அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்து சிக்க மட்டுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சிக்க பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சிக்க மட்டும் தயவு செய்து பண்ணுறங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. தமிழகத்தில் நேற்றைக்கு நாம் அறிவித்தபடியே பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்திருக்கிறது. இதில் குறிப்பாக நேற்றைக்கு வந்து மதுரை மாவட்டம், விருதுநகர், கோவில்பட்டி, ராமநாதபுரம் ராமநாதபுரம் மா இந்த ராமநாதபுரமுடைய வடக்கு பகுதியில் நேற்றைக்கு பல மணி நேரமாக கனமழை காணப்பட்டது. அதே போல் தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பல்வேறு இடங்களில் நேற்று மாலை இரவு கனமழை காணப்பட்டது. இந்த தஞ்சாவூர் மாவட்டம், அதாவது திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் இடையே உருவான மழை வந்து அது அப்படியே தஞ்சாவூர் மாவட்டங்கள், தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வழியாக அது அப்படியே நெய்வேலி, கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை இந்த வடக்கு பகுதி, அதாவது கும்பகோணம் கனமழை பெய்துவிட்டு அது அப்படியே நெய்வேலி, கடலூர் நோக்கி நகர்ந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் பல்வேறு இடங்களில் நேற்றைக்கு கனமழைங்க. அதே போல் திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், கடலூர், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், சேலம் மாவட்டம் பல்வேறு இடங்களில் நேற்றைக்கு கனமழை. அதே போல் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் சில இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. இதில் வட மாவட்டங்களில் என்ன ஒரு பிரச்சனைனா, அதாவது சென்னையில் அதிகமாக மழை வந்து எதிர்பார்த்தோம், இன்னும் வந்து நேற்று வந்து ஒதுக்கியிருக்கிறது. வட மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் பெய்துவிட்டு பல்வேறு இடங்களில் மழை இல்லாமல் ஒதுக்கியிருக்கிறது. இருந்தாலும் கவலைப்படக்கூடாது, வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை தாங்க. தினசரி மாலை இரவு மழை உண்டுங்க. இன்றைக்கும் மழை பொழியும், நாளைக்கு மழை பெய்யும், நாளை மறுநாளும் மழை பெய்யும். இனிமேல் நம்ம தமிழகத்தில் தினசரி மாலை இரவு கனமழை, மிக கனமழை, வரக்கூடிய நாட்கள் அதிக கனமழைக்கே வாய்ப்பு இருக்குது. அதிக கனமழைனா இருபது முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் கூட அதிகபட்சம் மழை பதிவுகள் ஆக வாய்ப்பு இருக்குது. எனவே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே கனமழை, மிக கனமழை தொடரும். ஆகஸ்ட்டு இருபதாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழை தொடர வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் மழை பெய்யும் போது வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருங்க. மழை பெய்யும் போது பல்வேறு கிராமப்புறங்களில், அதாவது சிறிய சிறிய ஊர்களில் மின்சாரம் இருக்காது. கண்டிப்பாக மழை பெய்யும் பொழுது, காற்றடிக்கும் பொழுது கண்டிப்பாக மின்சாரம் இருக்காது. பல்வேறு மாவட்டங்களில் மின்சாரம் நிறுத்தப்படும். எனவே பொதுமக்கள் இரவு நேரங்களில் தயவு செய்து வீட்டுக்குள்ளே இருங்க, பாதுகாப்பாக இருங்க, வெளியே வெளியே செல்லாதீங்க. கண்டிப்பாக இரவு தான் மழைப்பொழிவு அதிகமாக காணப்படும். மாலை மதியம் தொடங்கும். சில இடங்களில் மாலை ஐந்து மணிக்கு மேலே தீவிரமாகும். இரவு ஒரு இரவு ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் அதிக உச்சபட்ச ஒரு தீவிரம். எனவே தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள், வேதாரண்யம், தூத்துக்குடி, தென் கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவு இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கிறது. எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு நாள் மழை வந்து பெய்யாவிட்டாலும் அடுத்த நாள் பொழியும். எனவே ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த நாள் வந்து அந்த மிஸ் ஆன எங்கெங்கெல்லாம் மழை பெய்யாமல் இருக்கோ ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு கண்டிப்பாக பெய்துவிடும். எனவே தயவுசெய்து கவனமாக இருங்க. காற்று பகுதிகளுக்கும் மிக கனமழை வாய்ப்பு இருக்குது. காற்று பகுதினா இந்த ஆடி மாதம் வீசக்கூடிய காற்று, அது குறிப்பாக இந்த பல்லடம், தாராபுரம், கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூருடைய மேற்கு பகுதி, கரூர், இந்த காற்று பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் தினசரி கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. காற்று பகுதிகளுக்கே மிக கனமழைனா அப்போ தஞ்சாவூர், திருச்சி, சேலம், நாமக்கல் இங்கெல்லாமே மிக கனமழை கண்டிப்பாக இருக்கும். எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தினசரி மழை இருக்கிறது. மழை பெய்யும் பொழுது வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, பாதுகாப்பாக இருங்க. குறிப்பாக மரத்தின் அடியே நிற்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆற்றுலலாம் தண்ணி வந்துருச்சு. இதனால் விவசாயிகள் இப்போ வய வயலில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது நாற்று நடுவது இதெல்லாம் கொஞ்சம் விவசாயிகள் வந்து வயல் வேலை அதிகமாக பார்ப்பாங்க. ஸோ வயல் வேலையை வந்து பாருங்கள், காலையில் பாருங்கள், மதியம் பாருங்கள், சாயங்காலம் ஒரு ஐந்து மணிக்குள்ளே வயல் வேலையை முடித்து கொள்ளுங்கள். சாயங்காலம் மாலை ஒரு ஐந்து மணிக்குள்ளே அந்த விவசாயிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் ஐந்து மணிக்குள்ளே உங்களுடைய வயல் வேலையை, விவசாய பணிகளை முடித்து கொள்ளணும். ஐந்து மணிக்கு மேலே மழை வந்துடும். மழை வந்து மழை அதாவது கனமழை பெய்யும் பொழுது, மிக கனமழை பெய்யும் போது சில இடங்களில் அமைதியாக மழை பெய்யும். பல்வேறு மாவட்டங்களில் இடி மின்னல் அதிகமாக காணப்படும் மழை பெய்யும் போது. அது எந்த இடமா, அதாவது இடி மின்னல் பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வேணால் பதிவாகுங்க. அதாவது திருச்சியில் திருச்சியில் பதிவாகலாம், புதுக்கோட்டையில் மழை பெய்யும் பொழுது புதுக்கோட்டையில் இடி மின்னல் அதிகமாக பதிவாகலாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் இடி மின்னல் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு எந்த ஒரு அறிகுறியுமே காட்டாது. திடீரென்று வரும், திடீரென்று அமைதியாக மழை பெய்யும், திடீரென்று மின்னல் வானத்திலிருந்து பூமியை நோக்கி பாயலாம். எனவே தயவு செய்து விவசாயிகள் இந்த அறுவடை பணிகளாக இருக்கட்டும் மற்றும் இந்த விவசாய பணிகளாக இருக்கட்டும், காலையில் பாருங்கள், மதியம் பாருங்கள், மாலை ஒரு ஐந்து மணிக்குள்ளே உங்களுடைய விவசாய பணிகளை முடித்து கொள்ளணும். கண்டிப்பாக தயவுசெய்து இரவு நேரம் பார்க்காதீங்க. இரவு நேரம் தயவு செய்து வயலில் இருக்காதீங்க. மழை கண்டிப்பாக மிக கடுமையான ஒரு மழைப்பொழிவாக இருக்கும்.
ஸோ அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்றைக்கு மழை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நேற்று போல் அதே மழைப்பொழிவு தாங்க. இன்றைக்கும் நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை மழை பெய்யும். மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய மிஸ்ஸான இடங்களுக்கும் மழை பெய்யும் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் இடிமழை வாய்ப்புகள் பொறுத்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம், குறிப்பாக மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், கோவில்பட்டி, ராஜபாளையம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கு மதியம், மாலை, இரவு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடிக்கு இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாநகரம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் இந்த தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டம் உள்பகுதி, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, காரைக்குடி தென் மாவட்டம் உள்பகுதியில் கண்டிப்பாக நேற்று போல் இன்றைக்கும் கனமழை கண்டிப்பாக பொழியும். அதேபோல் வேடசந்தூர், மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல், பழனி, சிவகாசி தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் மழை தொடரும் நேற்று போல். வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழை பரவலாகவே கொட்டி தீர்க்கும் போல தெரிகிறது. இதில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மற்றும் தென் மாவட்டம், தென் உள் மாவட்டங்கள், மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், தேனி மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கும் மழை பொழியும். வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டம் முழுவதுமே பரவலாக கனமழையும், பல்வேறு இடங்களில் மிக கனமழையும் பத்து முதல் இருபது சென்டிமீட்டர் மேலே கூட தென் மாவட்டங்களுக்கு மழை பதிவுகள் ஆகலாம். எனவே வரக்கூடிய நாட்களில் அதற்கு வாய்ப்பு இருக்கிறது, சாதகம் இருக்கிறது. எனவே தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கும் தென்கடலோர மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதாவது தூத்துக்குடி இப்போ பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில் அதிகபட்ச மழைப்பதிவு ரெண்டு சென்டிமீட்டர் தாங்க. தென்மேற்கு பருவமழை காலத்தில் அதிகபட்ச மழைப்பதிவு ரெண்டு சென்டிமீட்டர் தான். ஆனால் இப்போ வந்து இந்த ஆண்டு என்ன நடக்க போகுதுன்னா ஆகஸ்ட்டில் பத்து சென்டிமீட்டர் மேலே தாண்ட போகுது. தூத்துக்குடிக்கு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் வரலாற்று சாதனை படைக்க போகுது. இது நம்ம முன்னாடியே சொன்னதான். தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு இன்றைக்கி மழை வாய்ப்பு இருக்குது, இன்றைக்கும் பெய்யலாம், நாளைக்கு பெய்யலாம். இந்த சுற்று முடிவதுக்குள்ளே தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ஏதாவது ஒரு தென்கடலோர மாவட்டங்கள் ஏதாவது ஒரு இடத்துல தூத்துக்குடியாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், கன்னிய கன்னியாகுமரி மாவட்டமாக இருக்கட்டும், ஏதாவது சில இடங்களில் இருபது பத்து சென்டிமீட்டர் மேலே கண்டிப்பாக தாண்டும்.
எனவே இந்த ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகும். இன்றைக்கு மழை பெய்யும், நாளைக்கு மழை உண்டு. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தென் மாவட்டங்களுக்கு இருபதாம் தேதி வரைக்கும் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. எனவே தென் மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டம் பரவலாகவே கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை மற்றும் வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கும்பகோணம், சீர்காழி, திருவாரூர், மன்னார்குடி, டெல்டா மாவட்டம் கடலோரம் மழை பெய்யும், உள்ளேயும் மழை பெய்யும். உள்பகுதினா இந்த வடக்கு டெல்டா, மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் இந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், மயிலாடுதுறை டெல்டா மாவட்டம் உள்பகுதியில் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நல்ல மழைப்பொழிவு பரவலாகவே எதிர் எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் டெல்டா மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் இருபது சென்டிமீட்டர் கூட மழை பெய்ய தாண்டலாம். இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சம் டெல்டா மாவட்டங்களில் மழை பதிவுகள் ஆகலாம். எனவே வரக்கூடிய நாட்களில் வாய்ப்பு இருக்கிறது. எனவே டெல்டா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் தினசரி மழை உண்டு. இன்றைக்கு மழை பெய்யும், நாளைக்கு மழை பெய்யும், நாளை மறுநாள் மழை பெய்யும். ஆகஸ்ட் இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்ட விவசாயிகள் வயலில் வேலை பார்க்காதீங்க. அது காலையில் பாருங்கள், ம மதியம் மாலை இரவுக்குள்ளே முடிக்க பாருங்கள். இரவில் தயவு செய்து வேலை பார்க்காதீங்க. இரவில் கடுமையான மழைப்பொழிவு, இடி மின்னலுடன் அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறது. ஏன்னா இதனால் விவசாயிகள் இரவு விவசாய பணிகளை தவிர்க்க வேண்டும். இரவில் பார்க்காதீங்க, காலையில் பாருங்கள். மதியம் மாலை ஒரு மாலை ஐந்து மணிக்குள்ளே விவசாய பணிகளை முடிக்க முடிக்க வேண்டும். இரவில் அறுவடை பணிகளாக இருக்கட்டும் மற்றும் விவசாய பணிகளை இரவில் செய்யக்கூடாது. எனவே டெல்டா மாவட்ட விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இடி மின்னல் இரண்டு வாரங்களுக்கு தொடரும். இடி மின்னல் இரண்டு வாரங்களுக்கு டெல்டா மாவட்டம் முழுவதுமே பரவலாக கனமழை, மிக கனமழை வெளுத்து வாங்கும். ஸோ அடுத்து நம்ம வட மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், திண்டிவனம், திருவண்ணாமலை மாவட்டம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஒட்டுமொத்த வட மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கு நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு வட மாவட்டம் முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் கடலூர், நாகப்பட்டினம், சென்னை, சென்னை, செங்கல்பட்டு, மரக்காணம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேதாரண்யம் வரைக்கும், அந்த சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. பரவலாகவே கடலோர மாவட்டங்களுக்கு எதிர்பார்க்கலாம். நெய்வேலி, புதுச்சேரி, அந்த காரைக்கால், செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், திண்டிவனம் மற்றும் இந்த உள்பகுதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், கோயம்புத்தூர் காற்று பகுதிகளுக்கும் இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. காற்று பகுதிகளுக்கும் மழையை நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். இன்று காற்று பகுதிகளுக்கும் கரூர், திருச்சி மற்றும் இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கு பகுதி, முசிறி இங்கேயும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சேலம், நாமக்கல், சேலம் மாவட்டம் முழுவதுமே கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் வட மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கு நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் மழை பெய்யும். மழை பெய்யாமல் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் இன்றைக்கு மழை பெய்யும். எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தினசரி மழை தொடரும். வரக்கூடிய நாட்களில் மிக ஒரு கடுமையான ஒரு மழையாக இருக்க போகிறது. எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. இந்த சுற்று மழைப்பொழிவு ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் தொடருங்க. தினசரி மழை உண்டு. நம்ம தமிழகத்தில் இனிமேல் தினசரி மழை உண்டு. வெயிலும் அடிக்கும். காலையில் மதியம் அடிக்கக்கூடிய வெயிலுக்கு மாலை இரவு மழை வரும். காலையில் எவ்வளோ எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ மாலை இரவு அது மழையாக மாறும். நன்றிங்க.